गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा।
Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இது குருவருள், கேட்டால் கிடைக்கும் திருவருள். அடியேன் சுமிதா ரமேஷ். குருவருள் அப்படிங்கிற இந்த தலைப்பின் வழியாக நம்முடைய பாரத பூமி, புண்ணிய பூமி, கர்ம பூமி வழிகாட்டியாக நமக்கு குருவாக வாழ்ந்து மறைந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மகான்களது சரிதத்திலிருந்து தான் சில துளிகளை எடுத்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த மாதம் மிகவும் புண்ணியமான ஒரு மாதம், அற்புதமான ஒரு மாதம், பல மகான்கள் அவதரித்துள்ள மாதம். வைசாக மாதம் சுக்லபட்ச பஞ்சமி, இந்த திதியில அவதரித்தவர் தான் ஆதி குருவாக இருக்கக்கூடிய ஜெகத்குருவாகிய பகவத் பாதால் அப்படின்னு அழைக்கக்கூடிய adishankarar அவர்கள். ஸ்ரீமத் adishankarar கேரளாவில் இருக்கக்கூடிய காலடி அப்படிங்கிற ஊர்ல சிவகுரு ஆரியாம்பாள் தம்பதிக்கு அற்புதமான ஒரு குழந்தையாக சிவபெருமானினுடைய கடாட்சத்தினால அந்த சிவபெருமானே நானே வந்து உனக்கு குழந்தையாக பிறக்கிறேன் அப்படின்னு கனவுல வந்து அந்த தம்பதிகளினுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைத்து அதன்படியே குழந்தையாக வந்து அவதரிக்கிறார். அந்த குழந்தை நான்கு வயதாக இருக்கும் பொழுதே சிவகுரு அப்படிங்கிற அந்த குழந்தையினுடைய அப்பா அவர் வந்து நம்பூதிரி, அவரே பகவத் கைங்கரியத்தில் தான் இருக்கிறார். காத்யாயினி தேவியை வந்து வழிபாடு செய்து கொண்டிருப்பவராக இருக்கிறார். அவர் இறந்து போயிடுறார். அவருடைய காலம் முடிஞ்சிடுறது. தாயார் ஆரியாம்பாள் மட்டும்தான் இருக்கா. ஐந்து வயதிலேயே இந்த குழந்தைக்கு பூணல் போட்டு வேத அத்தியாயனமும் செய்விக்கப்படுகிறது. பிறகு அவர் வந்து பிரம்மச்சரியத்தை ஏற்றுக்கொள்கிறார். அப்படி இருக்கிறச்சே வயது எட்டாகும் பொழுது தன்னுடைய தாயிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு அவர் சந்நியாசம் பெற்றுக்கொண்டு முறைப்படி தன்னுடைய குருவை தேடி பயணிக்கிறார். காலடியிலிருந்து பயணிக்கிறார். அந்த சமயத்துல நம்முடைய பாரத தேசம் எப்படி இருந்தது அப்படின்னாக்க எழுபத்தி ரெண்டு சமயங்கள் இருந்தனவாம். அப்பொழுது பௌத்தமும் சமண மதமும் மேலோங்கி இருந்தது. மக்களிடையே ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகள் பெருத்து காணப்பட்டதும். அந்த சமயத்துல தான் கலபலி கொடுக்கறது, நரபலி கொடுக்கக்கூடியது, இப்படி பல தேவையற்ற விஷயங்கள் நம்முடைய மதத்துல புகுத்தப்பட்டு இருந்ததாம். ஒரு சீர்திருத்தம் தேவைப்பட்டது. மக்களிடையே பல வேறுபாடுகள், பலவிதமான சண்டைகள், பலவிதமான சச்சரவுகள், இந்த மதத்தின் பெயரை சொல்லி சமயத்தின் பெயரை சொல்லி மனிதருக்குள்ள அடித்து கொள்ளக்கூடிய, கொலை செய்யும் அளவிற்கு போகக்கூடிய அளவில் ரொம்ப மிக மோசமான நிலையில நம்முடைய சனாதன தர்மம் இருந்த சமயத்தில் அவதரித்தவர் தான் பகவத் பாதாள்.
அப்படி எட்டு வயது குழந்தையாக இருக்கக்கூடிய ஆதிசங்கரர் தன்னுடைய கிராமத்தை விட்டு கிளம்பிடுறார். சந்நியாசம் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி, அதாவது ஆபத் சந்நியாசம், அந்த மந்திரத்தை சொல்லி ஆபத் சந்நியாசம் எடுத்துக்கொண்டு குருவை தேடி பயணிக்கிறார். நர்மதை நதிக்கரை ஓரமாகவே பயணித்து வருகிறாராம். எவ்வளவு அடி, ரெண்டாயிரம் மைல்கள் தாண்டி நடந்து கொண்டே அந்த பிஞ்சு காலை வச்சு நடந்துட்டே வர்றார். அப்படி வரக்கூடியவர் இந்த நர்மதை நதிக்கரையில் வந்து கோவிந்த் பாதர் அப்படிங்கிறவரை பார்க்கிறார். அந்த கோவிந்த் பாதர் அப்படிங்கிறவர் ஒரு குகைக்குள்ள அமர்ந்தபடியே தியானத்துல நிஷ்டையில இருக்காராம். அப்பொழுது நர்மதை நதி பொங்கி பிரவாகிக்கிறது. எத்தனையோ பேரை தாண்டி வரார். ஆனா அப்பொழுதெல்லாம் அவருக்கு இவர்தான் என்னுடைய குரு அப்படிங்கிற எண்ணம் ஆதிசங்கரருக்கு வரலையாம். கோவிந்த் பாதரை பார்த்த பிறகு அவருடன் சில சிஷ்யர்கள் இருக்கா. அதை பார்த்த உடனே இவரால் அவரை கடந்து போக முடியலையா. அங்கேயே இவரும் தங்கிடுறார். இவர் கண் முழிப்பார். கண் முழிச்சதும் என்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிற நம்பிக்கையிலேயே அவர் அங்கேயே அப்படியே தங்கிடுறார். அப்போ அந்த நர்மதை நதி ரொம்ப பிரவாகித்து வெள்ளம் ஜாஸ்தியா வருது. எங்க அந்த வெள்ளம் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த குருவிற்கு தலைக்கு மேல போயிடுமோ அப்படின்னு அங்க இருக்கிற சிஷ்யர்கள்லாம் பதட்டத்துல இருக்கா. எப்படி போய் குருவை போய் எழுப்புறது? குருவோ தவத்துல இருக்கார், அவரை போய் எப்படி தொந்தரவு பண்றது அப்படின்னு எல்லாரும் கையை பிசைஞ்சுன்னு இருக்கும் பொழுது இந்த குழந்தையாக இருக்கக்கூடிய ஆதிசங்கரர் தன்னுடைய கமண்டலத்தை வைத்து அப்படியே வைக்கிறாராம் இந்த நர்மதை நதிக்கு முன்னாடி. உன்னுடைய அதிகப்படியான தண்ணீர் அத்தனையும் என்னுடைய கமண்டலம் ஏற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி கமண்டலத்தை வச்ச உடனே அந்த நர்மதை நதியிலிருந்து பிரவாகிச்சு அந்த குகைக்குள்ள வரக்கூடிய அந்த நீரானது அந்த கமண்டலத்துக்குள்ள போயிடுறதாம். தன்னுடைய கமண்டலத்துக்குள்ள நர்மதை நதியினுடைய வெள்ள பிரவாகத்தை அடக்கிடுறார் ஆதிசங்கரர். நிஷ்டையிலிருந்து கண் விழிக்கிறார் கோவிந்தபாதர். இந்த காட்சியை பார்த்துவிட்டு கேள்விப்பட்டுவிட்டு, ஆஹா, இவனுக்காக அல்லவோ நான் காத்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சங்கரர் அப்படிங்கிற திருநாமத்தையும் கொடுத்து தீட்சை கொடுத்து அவருக்கு சந்நியாசத்தை கொடுக்கிறார். அவருக்கு வேண்டிய மந்திர உபதேசங்களை செய்கிறார் கோவிந்தபாதர். இப்படியே நாட்கள் செல்கின்றன. அங்கேயே அவருடனே நர்மதை நதிக்கரையிலேயே கோவிந்தபாதருக்கு சிஷ்யராக பல பணிவிடைகளை செய்தபடியே ஆதிசங்கரர் அவரிடம் கற்றுக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருக்கு வயதாகி கொண்டு வருவதை அறிகிறார் குரு. பதினாறு வயசாக போகிறது, அதற்குள்ளே இவர் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவரை அழைக்கிறார். இங்க வாப்பா, என்னுடைய குரு கௌடபாதர், அவருடைய குரு சுகாச்சாரியர்.
சுகாச்சாரியரிடம் இருந்துதான் என்னுடைய குருவாகிய கௌடபாதர் பத்ரிகாசிரமத்தில் வைத்து தீட்சை பெற்று ஞானமும் கல்வியும் அனைத்தையும் பெற்றார். அவரிடம் இருந்துதான் அடியேன் ஞானத்தை பெற்றேன். இப்பொழுது உனக்கான கடமைகள் காத்து கொண்டிருக்கின்றது. இது வியாசரது கட்டளை. வியாச பகவான் அதற்காகத்தான் உன்னை இங்கு என்னிடம் அனுப்பியிருக்கிறார். நீ காசி செல்ல வேண்டும். அந்த காசி புண்ணிய நகரத்தில் இருந்தபடியே பல வேலைகளை நீ செய்ய வேண்டும். அதில் முக்கியமானது பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், உபனிஷத்துக்கள். இவற்றிற்கு நீதான் பாஷ்யம் எழுத வேண்டும். மற்றும் நம்முடைய சனாதன தர்மத்தை, அத்வைத சித்தாந்தத்தை உலகெங்கும் உள்ள மக்களுக்கு சென்றடையும் விதத்தில் நீ குருவாக இருந்து வழிகாட்ட வேண்டும் என்று ஆசீர்வதித்து அவரை காசிக்கு அனுப்பி வைக்கிறார். இப்பொழுது ஒளி மிகுந்த காசி நகரத்திற்கு பயணிக்கிறார் ஆதிசங்கரர். அப்போ அங்க காசி நகரத்துல ஆதிசங்கரருக்கு ஐம்பத்தாறு தேசத்திலிருந்து வந்த பண்டிதர்கள் சிஷ்யர்களாக மாறி போறாங்களாம். அவங்க எல்லாருக்குமே இவர் அத்வைத சித்தாந்தத்தை முறைப்படி சொல்லி கொடுக்கிறார். அப்போ அங்க ஒரு அதிசயம் நடக்கிறது. தன்னுடைய சிஷ்யர்களோட அங்கு இருக்கும் பொழுது தென்னாட்டிலிருந்து சனந்தர் அப்படிங்கிற சனந்தனர் சனந்தர் அப்படிங்கிறவர் பிரதான சிஷ்யராக சேர்றார். அந்த சனந்தருக்கு எல்லாமே ஜெகத்குரு தான், எல்லாமே ஆதிசங்கரர் தான். அப்படி இருக்கக்கூடியவர் ஒரு முறை தன்னுடைய அர்க்கியம் கொடுத்து தன்னுடைய நீர்க்கடனை செய்வதற்காக கங்கைக்கு போறார் காலம்பர ஆதிசங்கரர். அப்பொழுது கங்கையில குளிக்கிறார். அப்படி ஸ்நானம் பண்ணி முடிச்சுட்டு தன்னுடைய தியானத்தை அந்த ஜலத்துல கங்காதேவியிடமிருந்தே தன்னுடைய தியானத்தை செய்துபடியே இருக்கிறார். அவர் குளிச்சுட்டு கரையேறும் பொழுது அவருக்கு வஸ்திரம் கொடுக்க வேண்டியது இந்த பிரதம சிஷ்யருடைய கடமை. ஆனா பிரதம சிஷ்யர் எங்க இருக்காருன்னா கங்கை கரையினுடைய மறுக்கரையில இருக்கார். கங்கையினுடைய மறுக்கரையில அந்த பக்கம் இருக்கார். இந்த பக்கம் குரு குளிச்சுன்னு இருக்கார். அவர் குளிச்சு முடிக்கிறதுக்குள்ள தான் வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள குரு கரையேற ஆரம்பிக்கிறார். இப்போ மற்ற சிஷ்யர்கள் எல்லாம் தவிக்கிறாங்க. இது பிரதம சிஷ்யர் பண்ண வேண்டியதாயிற்றே, அவர் செய்ய வேண்டிய பணிவிடையாயிற்றே, நாம எல்லாம் என்ன பண்றது அப்படின்னு நினைக்கும் பொழுது அங்கிருந்து இவர் கண்ணை மூடிண்டே இவர் சொல்றாராம், ஆதிசங்கரர் வா அப்படின்னு கூப்பிடுறாராம். யார? சனந்தரரை பார்த்து வா அப்படின்னு கூப்பிடுறாராம். அவ்வளவுதான். அந்த சனந்தரங்கிறவர் என்னதான் பண்ணினோம் அப்படின்னே தெரியாம கிடுகிடு கிடுகிடுன்னு குருவை நோக்கி ஓடி வர ஆரம்பிக்கிறார். எப்படி ஓடி வராராம் தெரியுமா? கங்கையின் கங்கையின் மீதே ஓடி வராராம். பார்த்தா கங்காதேவி, அச்சச்சோ இப்படி ஒரு குரு பக்தியா அப்படின்னு எங்க கங்கைக்குள் மூழ்கிவிட போகிறாரே அப்படின்னு அந்த சீடர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு தாமரை மலரை கொண்டு அவரை தாங்கினாளாம் கங்காதேவி.
இப்படியே தாங்கி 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 அப்படியே நேராக குருவிடம் வந்து அந்த வஸ்திரத்தை கொடுக்கிறார் அந்த சனந்தனர். இப்பொழுது பார்க்கிறார், எப்படி நீ வந்த அப்படின்னு கேட்கிறார் adishankarar அவர்கிட்ட. தங்களது குரல் கேட்டேன் குருவே, அப்படியே ஓடி வந்தேன். எப்படி வந்த, இந்த கங்கை மேலையா வந்த அப்படின்னு கேட்டிருக்கார். ஆமாம், எப்படியே தான் நான் வந்தேன். எங்க கொஞ்சம் திரும்பி பார் அப்படின்னு இவரை திரும்பி பார்க்க சொல்றார். இவர் எந்த வழியாக கங்கையை கடந்து வந்தாரோ அந்த வழியெல்லாம் ஒவ்வொரு தாமரை மலர் வந்து அப்படியே இருக்கான், அப்படியே பூத்து அப்படியே வரிசையா தாமரை பூவா இருக்கான். அப்ப சொல்றாராம், இனி உன்னுடைய பெயர் பத்மபாதர், உன்னுடைய பெயர் இனி பத்மபாதர், நீ சனந்தனர் அல்ல அப்படின்னு சொல்றாராம். இப்படி ஒரு அற்புதமும் நடந்திருக்கு. அதாவது குரு பக்தியினுடைய மேன்மையை நாம இப்படி தெரிஞ்சுக்கலாம். ஒரு குருவிடம் ஒருவர் எந்த அளவுக்கு பக்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மிக முக்கியமான ஒரு தத்துவத்தையும் பகவத் பாதாள் விளக்கினார். அற்புதமான ஒரு விஷயமும் நிகழ்ந்தது. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாமா? அதுவரை நன்றி, வணக்கம்.